Radhika, Iran நாட்டில் உள்நாட்டு கிளர்ச்சி கடந்த டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்தே விலைவாசி உயர்வு, பணவீக்கம் மற்றும் பொருளாதார தேக்க நிலை உள்ளிட்ட காரணங்களால் மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவில் இருந்த ஈரான் நாட்டைச் சேர்ந்த முன்னாள் அதிபரின் மகன் தற்போது ஈரான் நாட்டுக்கு திரும்புவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அதனால் இப்போது உள்ள அந்த ஈரான் சுப்ரீம் லீடர் காமேனி தலைமையிலான ஆட்சியை கவிழ்ப்பதற்கான அரசியல் ரீதியான முயற்சிகள் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் அமெரிக்கா அந்த உள்நாட்டு கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் இப்போது ஈரான் மீது எந்த நேரத்திலும் வான்வழி தாக்குதல் நடத்தலாம் என்றும் இணையதள சேவை முடக்கி இருப்பதால் எலான் மாஸ்குடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு அங்கு ஸ்டார்லிங் மூலமாக இணையதள தொடர்பை அந்த மக்களுக்கு வழங்கலாமா என்றெல்லாம் தொடர்ந்து ட்ரம்பின் சார்பாக அந்த அறிவிப்புகள் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. ஆனால் இதே நேரத்தில் அமெரிக்கா ஈரான் விவகாரத்தில் தலையிட்டால் அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் நாட்டு அதிபர் அதற்கு பதில் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். இதனால் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையேயான அந்த சர்வதேச ராஜ்ய உறவுகள் மற்றும் அந்த நாட்டில் உள்ள இருதரப்பு மக்களும் உடனடியாக அந்தந்த நாட்டுகளை விட்டு வெளியேறுமாறு இரு நாட்டு அதிபர்களுமே உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதில் அமெரிக்க அதிபரை பொறுத்த அமெரிக்க அதிபர் ஈரான் நாட்டில் உள்ள அமெரிக்கர்கள் உடனடியாக அங்கு வெளியேற வேண்டும் என்றும் விமான சேவை துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் அர்மேனியா மற்றும் துருக்கி உள்ளிட்ட அண்டை நாடுகளின் மூலமாக நிலம் வழியாக அந்த ஈரானை விட்டு வெளியேறுவது பாதுகாப்பானது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதனால் ஈரான் நாட்டில் உள்ள அமெரிக்கர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்று அமெரிக்கா உத்தரவிட்டு விட்டால் அடுத்த நிகழ்வு தாக்குதல் தான். இதுதான் அமெரிக்கா ராணுவத்தின் வழக்கம். அந்த அமெரிக்க ராணுவம் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் தான் அமெரிக்கர்கள் உடனடியாக ஈரானை விட்டு நில வழியாகவோ கடல் வழியாகவோ வெளியேறலாம் என்று அமெரிக்கா உத்தரவிட்டிருக்கிறது. இதனால் அமெரிக்காவின் தாக்குதல் நடைபெறும் என அச்சம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் ஈரான் நாடும் அந்த ராணுவ ரீதியான அதை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையே போர் மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அங்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் அந்த மக்களுக்கு உதவுவதற்கும் கிட்டத்தட்ட 31 மாகாணங்களில் நடைபெற்று வரக்கூடிய இந்த போராட்டத்தில் இதுவரை 500க்கும் மேற்பட்டோர், 550க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். பலர் கைது செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கு ராணுவத்தால் ஒடுக்கப்படுவதால் ஈரான் நாட்டு மக்களை விடுவிக்க அமெரிக்கா தலையிடும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தான் ஈரான் அதிபரும் அமெரிக்கா கடுமையான எதிர்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்ற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். இதனால் ஈரான் அமெரிக்கா இடையேயான அந்த வர்த்தக உறவுகள், ராஜ்ய உறவுகள் பாதிக்கப்பட்டிருப்பதால் சர்வதேச அளவில் ஒரு பொருளாதார மற்றும் பதற்றமான சூழ்நிலை நிலவுகிறது. சர்மிளா.